டேய், அவன் கிட்ட போய் 1 லட்ச ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்கே. கம்பெனி திடீர்னு க்ளோஸ் பண்ணிட்டானா என்ன பண்ணுவ?
ஏழு பேர் சேர்த்து விட்டா அந்த காசு எனக்கு வந்துடும். அப்புறம் கம்பெனி 3 நாளா எனக்கு கவலை இல்லை.
அப்படியா? ஏழு பேரை யாரை சேர்த்து வச்சிருக்க?
எங்க ஃபேமிலியில எல்லாரையும் சேர்த்துட்டேன்.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து.
எங்க ஃபேமிலியில எல்லாரையும் சேர்த்துட்டேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
ஏழு பேரை யார் சேர்த்து வச்சிருக்க? ஏழு பேரை யார் சேர்த்து வச்சிருக்க? அப்படியா? ஏழு பேரை யார் சேர்த்து வச்சிருக்க?
அப்புறம் கம்பெனி 3 நாளும் கவலை இல்லை. அந்த கம்பெனி அப்புறம் கம்பெனி 3 நாளும் எனக்கு கவலை இல்லை. கம்பெனி 3 நாளும் எனக்கு கவலை இல்லை. அப்புறம் கம்பெனி 3 நாள் எனக்கு வேலை இல்லை. ஏழு பேரை சேர்த்து விட்டா அந்த காசு எனக்கு வந்துடும். ஏழு பேர் சேர்த்துட்டா, ஏழு பேர் சேர்த்துட்டா அந்த காசு எனக்கு வந்துடும். ஏழு பேர் சேர்த்து வச்சா அந்த காசு எனக்கு வந்துடும். ஏழு பேர் சேர்த்து விட்டா அந்த காசு எனக்கு வந்துடும். ஏழு பேர் சேர்த்து வச்சா.
கம்பெனி திடீர்னு க்ளோஸ் பண்ணானா என்ன பண்ணுவேன்? Sorry, sorry. டேய், அந்த ஆப்ல போய் 1 லட்ச ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்கியே. வந்துட்டேன்.
அக்கா.
டேய், அந்த ஆப்ல போய் 1 லட்ச ரூபாய் பணம் போட்டு வச்சிருக்கே. டேய், அந்த ஆப்ல போய் ஒரு லட்ச
கீழே இருந்து இன்னும் நட்டு.
அந்த ஆப்ல போய். டேய், அமைதியா இல்ல, இல்ல, கீழே போயிடலாம்.